Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. நானூற்றி தொண்ணூற்றி எட்டுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று நாற்பத்தி நாலு, அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், ஒன்று கொடுத்துருந்தோம், அது பி போர்டில் கொடுத்துட்டோம், ஏ போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசியில் பாருங்கள், நாற்பத்தி நாலுன்னு கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, பிசியில் நாற்பத்தி நாலு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. சரி நண்பா, நாளைக்கு இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தலாம். இருபத்தி மூணாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ நூற்றி நாற்பத்தி நாலு. நண்பர்களே, பிசியில் பார்த்தீங்கன்னா அழகாக நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Dhanalakshmi company Dhanalakshmi company draw number பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. ட்ரா நம்பர் முப்பத்தி ஆறுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம, மன்னிக்கவும், ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A B C, A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது எட்டு. ஏ போர்டில் நாளைக்கு ரெண்டு அல்லது எட்டு. பி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு அல்லது ஒன்பது. சி போர்டு நாலு அல்லது அஞ்சு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு ரெண்டு எட்டு, பி போர்டு ஆறு ஒன்பது, சி போர்டு நாலு அஞ்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஆல் போர்டு, சிங்கிள் போர்டில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரெண்டு அல்லது ஒன்பது, ரெண்டு அல்லது ஒன்பது வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபியில் ஜீரோ அஞ்சு, ஏபி போல் ஜீரோ அஞ்சு இருபத்தி ஒன்பது எண்பத்தி ஏழு. நண்பர்களே, ஏபியில் ஜீரோ அஞ்சு இருபத்தி ஒன்பது எண்பத்தி ஏழு. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு. அடுத்து ஏசி போர்டில் இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டில் ஜீரோ மூணு. டூ டிஜிட் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒன்று முந்நூற்றி பதினாறு நூற்றி அறுபத்தி மூணு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒன்று முந்நூற்றி பதினாறு நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தாலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Dhanalakshmi கம்பெனி ட்ரா நம்பர் பத்தொம்போதுக்கான த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு ஏபிசி போர்டில் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது எட்நூற்றி அறுபத்தி நாலு ஆறுநூற்றி இருபத்தி ஒன்பது. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி நாலு ஏழ்நூற்றி தொண்ணூறு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி எட்டு சாரி நூற்றி தொண்ணூத்தெட்டு நானூற்றி ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போல் இருபத்தி நாலாம் தேதிக்கானது இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது எட்நூற்றி அறுபத்தி நாலு அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ஜீரோ முப்பத்தி நாலு ஏழ்நூற்றி தொண்ணூறு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நூற்றி தொண்ணூற்றி எட்டு நானூற்றி ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிசியில் நாற்பத்தி நாலு கொடுத்துருந்தோம். சூப்பராக முழு வெற்றி வந்துடுச்சு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுறா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும்.
நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு உறுதியாக அஞ்சு, கண்டிப்பாக அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.